அந்த இறை இல்லத்துல செலவழிக்கிறான். அப்படி செலவழிக்கக்கூடிய அடியானுக்கு அல்லாஹ் என்ன சொல்வானா, எனக்காக என்னுடைய அடியான் இந்த இறையில்லத்துக்கு காலையிலும் மாலையிலும் வந்து என்னை துதித்து போற்றி வணங்கிவிட்டு செல்கின்றான். அதற்காக நான் என்ன செய்வேன், என்னுடைய அடியானுக்காக மறுமையில வீட்டை நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். நாளைக்கு என்னுடைய அடியான் மறுமையில அந்த சோனத்துக்கு வரக்கூடிய அந்த அடியானுக்காக நான் வீடு கட்டி தயாராக வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். வாங்க, நாம் அல்லாஹ்வை துதிப்பதற்காக, தொழுகையை நிலைநாட்டுவதற்காக இந்த பள்ளியில காலையிலும் மாலையிலும் நம்ம வந்து அவனை துதித்து விட்டு வணக்க வழிபாடுகளை வீடு விட்டு சென்றோம் என்றால் நமக்கு என்ன செய்யப்படுது? சொர்க்கத்துக்குள்ள வீடு தயாராகி கொண்டிருக்கு. இந்த மனிதன் இந்த உலகத்துல படைக்கப்பட்டது எதற்காக படைக்கப்பட்டிருக்கான்? உமா கலக்கத்து ஜின்னா இன்சா இல்லா யாவதும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், மனிதன் என்ற இனத்தையும் ஜின் என்ற இனத்தையும் நான் இந்த உலகத்துல படைத்திருக்கின்றேன். எதற்காக என்றால் படைப்பாளனாக இருக்கக்கூடிய ரப்பை அல்லாஹ் ஆகிய என்னை மட்டும் இவன் வணங்க வேண்டும். அந்த நோக்கத்துக்காக தவிர வேறு எதற்காகவும் இந்த மனிதனை நான் படைக்கவில்லை என்று சொல்லி காட்டுறான். அப்ப இறையில தொடர்பு, நாம் படைப்பின் நோக்கம், இதையெல்லாம் ஒவ்வொரு மூமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கட்டாய கடமையாக உள்ள விஷயமாக பள்ளியோடு மனுஷன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல பார்க்கின்றோம், பொருளாதாரம் ஈட்டுவதற்காக, நம்முடைய பொழுதுபோக்குக்காக, குடும்பத்துக்காக, நம்முடைய எதிர்கால லட்சியத்துக்காக நினைச்சிரோம் பல மணி நேரங்களை செலவழிக்கின்றோம். அதுல பார்க்கிறோம், கூட உழைத்தால் நமக்கு என்ன பொருளாதாரம் கிடைக்கும், அதிகமாக படித்தால் நம்முடைய கிராஜுவேட் எந்த அளவுக்கு உயரும், நம்முடைய படிப்பு எந்த அளவுக்கு உயர்ந்து நம்ம உயர்துறை துறையில சாதிக்க முடியும் என்று இன்னைக்கு இளைஞர்களாகட்டும் மனிதர்களாகட்டும் சம்பாதிக்கக்கூடியவர்களாகட்டும் அதிகமாக இந்த உலகத்துல காலச்சக்கரத்துல தேடிக்கொண்டிருக்கிறதை பார்க்கின்றோம். அப்போ உலகம்னா இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு 4 மணிக்கு நீ வேலை வாய்ப்புக்கு வந்தால் உனக்கு அதிக ஊதியம் தருகின்றேன் என்று சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம், 3 மணிக்கே சென்று அதுக்கு தயாராக இருக்கக்கூடியதை பார்க்கோம். மேலப்பாளையத்தில் அண்மையில பார்த்தோம், ரேஷன் கடையில 1000 ரூபாய் இலவசமாக தருகிறார்கள் என்பதற்காக சுபு தொழுகை கூட தியாகம் செய்து 3 மணி 3:30 மணிக்கெல்லாம் அங்கே போய் டோக்கனை பெறுவதற்கு லைன்ல நின்ன தாய்மார்கள் சகோதரிமார்கள்லாம் நம்ம பார்த்திருப்போம். அப்போ இது உலகத்துக்காக, இந்த உலகத்துடைய ஆதாயங்களுக்காக, இன்பங்களுக்காக அதிகமாக தியாகம் செய்கிறோம். ஆனால் மறுமைக்காக படைப்பின் நோக்கத்தை உணர்ந்து நாம் மறுமைக்காக என்ன செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சமயத்துல ஒரு கடைத்தெருவை தோழர்களோடு கடந்து செல்றாங்க.
ஒரு இறந்த ஒரு ஆடு இறந்து கிடக்கு. உடனே தன்னுடைய தோழர்கிட்ட சொன்னாங்க, இந்த ஆட்டை யாராச்சும் ஒரு திர்ஹம் தினாருக்கு வாங்குவதற்கு முன் வரீங்களா? உடனே நபி தோழர்கள் சொன்னாங்க, இந்த ஆடோ இறந்து விட்டது, அதுவும் காதுகள்லாம் கிழிந்த நிலையில் இருக்கிறது, அற்பத்திலும் அற்பமாக இருக்கிறது, இதனை யார் விலை கொடுத்து வாங்குவாங்க? இலவசமாக கொடுத்தால் கூட வாங்க முன்வர மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அழகிய உதாரணத்தை சொல்லிவிட்டு சொன்னாங்க, இந்த உலக வாழ்க்கையும் இது போன்ற அற்பத்திலும் அற்பமானதான். இந்த உலக வாழ்க்கை கவர்ச்சிகரமாக, இன்பகரமாக, சொர்க்கமாக நமக்கு காட்சி அளிக்கும். ஆனால் அது நிரந்தரமானதல்ல. ஏதோ ஒரு சொற்ப காலங்கள் தான் அந்த இன்பங்களில் இவன் வாழ்ந்திருப்பான், அந்த பொழுதை கழித்திருப்பான். ஆனால் மறுமை என்ற ஒரு இன்பகரமான நிரந்தரமான நீடித்த வாழ்க்கைக்கு சமமானதாக இந்த உலக வாழ்க்கை இருக்காது அப்படின்னா. அப்ப இறையில்ல தொடர்பை அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ளணும். சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு இல்லமாகத்தான் இந்த இறை இல்லங்கள் விளங்குகின்றன. அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்த ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது மஸ்ஜிதுகள், இறை இல்லங்கள். அல்லாஹ்வுக்கு வெறுப்புக்குரிய இடம் என்றால் அது கடைத்தெரு பஜார் அப்படிங்கிறான். ஏனென்றால் இறை இல்லத்துல அல்லாஹ்வை துதிப்பார்கள், வழிபாடுவார்கள், திக்ரு செய்வார்கள், நன்மையான காரியத்தில் மக்கள் ஈடுபட்டே கொண்டிருப்பார்கள். அதனால்தான் இறை இல்லம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடம் என்று சொல்லி காட்டுறான். அதே போன்று கடைத்தெரு பஜார் என்றால் மக்கள் அதிகமாக கூடுவார்கள், அங்கே சைத்தானுடைய செயல்கள் அதிகமாக காட்சியளிக்கக்கூடியதாக இருக்கும். கவர்ச்சியாக, ஆபாசமாக, பெண்கள் சோதனையாக அங்கே கடைத்தெருவில் காணப்படுவாங்க. அதையெல்லாம் சைத்தான் இந்த மனிதனை வழியிருக்கக்கூடிய காரணியாகவே அந்த இடம் அமைந்துவிடும். அதனால்தான் அல்லாஹ் சொல்றான் அது வெறுக்கக்கூடிய இடம் என்று சொல்லி காட்டுறான். அப்ப இந்த இறை இல்லம் என்பது நிறைய இறை இல்லங்கள் தொடர்பான அல்லாஹ்வுடைய தூதர் ஏராளமான செய்திகள் சொல்றாங்க. நாளை மறுமையில மகசர் மைதானத்துல நிழலே இல்லாமல் இந்த மனிதர்கள் தான் என்ன செய்வாங்க, ஒன்று குழுமி இருப்பார்களாம். நிர்வாணமாக அந்த வேர்வை துளிகளை சூரியன் தலைக்கு அருகில் கொண்டு நிறுத்தப்படும். ஒவ்வொருவரும் தான் செய்த பாவத்துக்கு தக்கவாறு அந்த வேர்வை துளியிலே நனைந்து கொண்டிருப்பார்களாம். ஒருவர் கண்டைக்கால், ஒருவர் முட்டிக்கால், ஒருவர் இடுப்பு, இப்படி அவரவர்கள் செய்த பாவத்துக்கு தக்கவாறு அந்த வேர்வை துளியில மூழ்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது அங்க நினைச்சு விடுமா, நிழலே இருக்காதான். அங்க மனிதன் நினைப்பானாம் நிழல் கிடைக்காதா அப்படின்னு. அந்த நேரத்துல ஒவ்வொரு மனிதனும் யா நப்சி யா நப்சி என்று பதறி எடுத்துக்கொண்டு என்னுடைய நிலை என்ன என்று கதறி கொண்டிருப்பான். தனக்கு அருகில மனைவி இருப்பாள், மகன் இருப்பான், குழந்தைகள் இருப்பாங்க, யாரும் அவனுடைய கண்ணுக்கு தெரியாது. என்னுடைய நிலை என்ன என்று பதறி எடுத்துக் கொண்டிருப்பான். அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7 சாராருக்கு தன்னுடைய அரிசின் நிழலை வழங்குவான்.
அதில் பல விதமான நன்மை செய்தவர்களுக்கு ஒவ்வொரு கேட்டகரியாக அல்லாஹ் பிரிக்கின்றான். அதில் ஒரு சாரார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உள்ளத்தை மஸ்ஜிதுகளோடு இறை இல்லத்தோடு தொடர்பில் வைத்திருந்தார்கள் அல்லவா, அந்த சாராரை தன்னுடைய அரிசின் நிழல்ல இடம் கொடுப்பான். எவ்வளோ பெரிய நற்பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. இந்த பள்ளியோடு நாம் நினைச்சணும் அதிக தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பார்க்கின்றோம், இளைஞர்களாக இருந்து கொண்டு சினிமா தியேட்டர்களுக்கும் செல்போனில் உள்ள விஷயங்களுக்காக அதிகமான நேரங்களை செலவழிக்கிறாங்க. ஆனால் இறை இல்லத்தின் பக்கம் வருவதை அதிகமான கவனம் செலுத்தாத இளைஞர்களாகத்தான் இருக்காங்க. இன்னைக்கு பார்க்குறோம், ரம்லான் மாதத்தில் கூட்டம் கூட்டமாக வராங்க மனிதர்கள், இளைஞர்கள் எல்லாரும் வராங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாரும். இந்த ரம்லான் மாதம் கடந்து விட்டதென்றால் அவர்கள் எங்கே சென்றார்கள் என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். அப்போ நாம் என்ன செய்வோம், இறை இல்லத்தோடு அதிக தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, தன்னுடைய தோழரிடத்துல கேட்குறாங்க, உங்களுடைய அந்தஸ்து இறைவனிடத்தில் உயர்த்தப்பட வேண்டுமா, உங்களுடைய பாவங்கள் இறைவனால் மன்னிக்கப்பட வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தோழர்கள்லாம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் சொல்லுங்க, சிரமமான நேரங்களிலும் பரிபூர்ணமாக ஒழுவை முழுமைப்படுத்துங்க. வீட்டிலிருந்து ஒழு செய்து விட்டு ஒவ்வொரு பாத எட்டுக்களாக எடுத்து வைத்து பள்ளியை நோக்கி வாருங்க. அப்படி நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு பாத எட்டுகளுக்கும் அல்லாஹ் என்ன உங்களுடைய அந்தஸ்தை சோனத்துல உயர்த்துகின்றான். அதே போன்று மறுபாத எட்டுகளுக்கு உங்களுடைய சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் இணை வைக்காத பெரும் பாவங்களை தவிர மற்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது. பாருங்க, ஒளி செய்கிறோம், ஒளி செய்தவன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த ஒளி செய்த நீர் உடலில் இருந்து அப்படி கீழே வடிகிறது அல்லவா, அது போன்று உங்களுடைய சின்ன சின்ன பாவங்கள் துடைத்து வழிந்தோடி விடுகின்றன அப்படிங்கிறாங்க. அப்போ பள்ளியை நோக்கி வரோம், நம்முடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அந்த அடியான் பள்ளியில வந்து 2 ரக்காத்து காணிக்கையாக தொழுது விட்டான் என்றால் சுன்னத்தோ நஃபீலோ உபரியான வணக்கமோ பள்ளியின் காணிக்கையாகவோ ஒழுவின் காணிக்கையாகவோ 2 ரக்கா தொழுது விட்டான் என்றால் அவனுக்கு சொர்க்கம் நினைச்சு விடுது, கடமையாக்கப்படுது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். கடமையான தொழுகை அப்புறம் தான் தொழ போறோம். இது முன்னோட்டமாக நடக்கக்கூடிய வேலைகள். இதிலேயே நமக்கு நினைச்சது சொர்க்கம் உறுதியாகப்படுது. தொடர்ச்சியாக கடமையான தொழுகை தொழுதாலும் அதற்கு நம்ம நினைச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோனத்துடைய முதல் விசாரணையில கடமையான தொழுகை தொழுத காரணத்தினால நமக்கு நினைச்சு சோனத்தை தரோம். அப்ப எவ்வளவு பெரிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு இந்த இறை இல்லத்துல என்பதை நாம சிந்திக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அதோடு மட்டுமில்லை, அந்த மனிதன் ரெண்டு ரக்காத் தொழுது விட்டு அடுத்த நேர வக்து தொழுகைக்காக காத்து கொண்டிருந்தால் அல்லாஹ் தன்னுடைய பதிவேட்டில் அவனுடைய நன்மையை பதிவு செய்து கொண்டே இருப்பான். எப்படி பதிவு செய்வான் என்றால், இந்த அடியான் நினைச்சல சும்மா உட்காரல, தொழுது கொண்டே இருக்கிறான் என்று மாணவர்கள் அவனுடைய நன்மையை பதிவு செய்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அவன் நினைச்சான் ஒழு செய்து தூய்மையான முறையில எனக்காக தொழுகைக்காக காத்து கொண்டிருக்கின்றான், அதனால அவனை தொழுவதாகவே பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அதோடு மட்டுமில்லாமல் அவனுக்கு அருகில் இரண்டு மலக்குமார்கள் இருந்து கொண்டு அந்த அடியானுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்களாம். யா ரப்பே, இந்த அடியானுக்கு உன்னுடைய அருளை வழங்குவாயாக, இவனுக்கு நீ கிருபை செய்வாயாக, இவனுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்துல வானவர்கள் நினைச்சுவாங்க, கையேந்தி பிரார்த்தனை செய்வார்கள். வானவர்கள் என்றால் அல்லாஹ் சொன்ன கட்டளையை அப்படியே நிறைவேற்றக்கூடியவர்கள். அவர்கள் செய்த பிரார்த்தனை இறைவனால் மறுக்கப்படுவதில்லை. அல்லாஹ் தான் அந்த வாய்ப்பை ஏற்படுத்துகின்றான். நீங்க இந்த அடியானுக்காக பிரார்த்தனை செய்யுங்க என்று சொல்லி அவனே அந்த பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறான் என்றால் இந்த இறை இல்ல தொடர்பை நாம் என்ன அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உக்பா பின் ஆமீர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுடைய வளமுறை எப்படி இருந்துச்சுன்னா, தன் நண்பர்களை ரெண்டு பேர் இருந்துக்குவாங்க. ஒரு நண்பர் நினைச்சுவாரு, அல்லாஹ்விடத்துல மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக செல்லுவாங்க, இன்னொருவர் வேலைக்கு போடுவாங்க. மறுநாள் மார்க்கத்தை கற்றுக்கொண்ட அந்த சகோதரர் வேலைக்கு சென்று வருவார். வேலைக்கு சென்ற அந்த நண்பர் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள அல்லாஹ்வுடைய சபைக்கு சென்றுவாங்க. இதுதான் உமர் அவர்களுக்கும் உக்பா அவர்களுக்கும் உள்ள ஒரு உடன்படிக்கை. அப்படி உடன்படிக்கை அடிப்படையில் உக்பா நினைச்சாங்க, வேலைக்கு போறாங்க, அந்த ஒட்டகங்களை மேய்த்து விட்டு ஒட்டகங்களை கட்டி வைத்து விட்டு விரைந்து நினைச்சாங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு வராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நல்ல நற்செய்தியை தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த உக்பா பின் ஆமீர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் விரைவாக அந்த சபையை அடைகிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒருவர் ஒழு செய்து விட்டு இரண்டு ரக்காய் தொழுது விடுகிறாரோ, பள்ளியில தொழுது விடுகிறாரோ, அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது, வாஜிபாகி விடுகிறது, கடமையாகி விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த கேட்ட உடனே உக்பா அவர்கள் சிலாயித்து, என்ன ஒரு அருமையான ஒரு செய்தி, ஒரு அடியான் ஒளி செய்து விட்டு இரண்டு ரக்கா தொழுது விட்டான் என்றால் சொர்க்கம் கிடைத்து விடுகிறது அப்படின்னு பிரமிச்சு நிற்கிறாங்க. அப்ப பின்னால இருந்து ஒரு குரல் உரைக்குது, இது என்ன அற்புதமான விஷயம், இதற்கு முன்னால் ஒரு நற்செய்தி சொல்லப்பட்டது, அது இதை விட அற்புதமான ஒரு விஷயம் அப்படிங்கிற. உடனே உக்பா அவர்கள் திரும்பி பார்க்காங்க, உமர் அவர்களுடைய அந்த குரல். உடனே கேட்கறாங்க, உமர் அவர்களே சொல்லுங்க என்ன நற்செய்தி? அப்ப உமர் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஒழு செய்து விட்டு முழுமைப்படுத்தப்பட்ட அந்த ஒழுவுடன் என்ன செஞ்சாங்க, ஒரு துவாவை ஓதினாங்க. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு.
என்ற பிரார்த்தனையை அவர் தன் வாயால் மொழிந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானுக்காக என்ன செய்வான், 8 வாசல்களை சோனத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ஒருவர் ரம்லான் மாதத்துல நோன்பு நோட்டிருப்பார், ரையான் என்ற வாசல் வழியாக உள்ள நுழைவார். ஒருவர் தான தர்மங்கள் செய்திருப்பார், சதக்கா என்ற வாசல் வழியாக செல்வார். இப்படி உயிர் தியாகிகள், இப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு வாசலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருப்பான். இந்த துவாவை மொழிந்ததின் காரணமாக இவர் எந்த வாசல் வழியாக விரும்புகின்றாரோ அந்த வாசல் வழியாக நுழைந்து கொள்ளலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றார். எவ்வளவு ஒரு பிரமிப்பான விஷயம், எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். நம் தினந்தோறும் நினைச்சிடும், மஸ்ஜிதுக்கு வரோம், ஒளி செய்து விட்டு வருகின்றோம். இந்த பிரார்த்தனையை நாம் வாயால் மொழிய நினைச்சிடும், தவறி விடுகின்றோம். அமல்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறோமே, நம்முடைய அமல்கள் வீணாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிக கவனம் செலுத்தக்கூடியதாக நாம் இந்த விஷயங்களை நினைச்சணும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நினைச்சாங்க, பள்ளிக்கு வந்து தொழுவது கடமையான தொழுகையை பள்ளிக்கு வந்து தான் தொழ வேண்டும், கட்டாயமாக ஆக்கினார்கள். இன்னைக்கு என்ன சொல்றோம், நிறைய பேர்கள் காலத்தாவும் இரவுல ரொம்ப லேட்டாக தூங்கிவிட்டு காலையில் நினைச்சுவாங்க, லேட்டாக எழுந்திருந்து வீட்டிலேயே தொழுதுவாங்க. அப்படி தொழுவதை அல்லாஹ்வுடைய தூதர் நினைச்சாங்க, கண்டிக்கிறாங்க. ஒரு முறை கண் தெரியாத ஒரு நபித்தோழர் அல்லாஹ்விடத்துல வந்து அனுமதி கேட்குறாங்க. எனக்கு கண் தெரியவில்லை, நான் தட்டு தடுமாறிதான் தொலை தூரத்திலிருந்து வருகின்றேன், எனக்கு வீடுகளில் தொழுது கொள்ள அனுமதி தாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல அனுமதி கொடுக்குறாங்க. அடுத்ததாக கேட்குறாங்க, வாங்க சொல்லக்கூடிய அந்த சத்தம் உன்னுடைய வீடுகளுக்கு உன்னுடைய பகுதிகளுக்கு கேட்கின்றதா? ஆம், கேட்கின்றது. அப்படின்னு நினைச்சணும், பள்ளியில வந்து தான் தொழணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏனென்றால் பள்ளியில வந்து தொழுவதனால சாதாரணமாக தொழுவதை விட பள்ளியில ஜமாத்தோடு வந்து தொழுதால் அந்த அடியானுக்கு 25 மடங்கு நன்மை என்றும் 27 மடங்கு நன்மை என்றும் ஹதீஸ்களில் நபிமொழிகள் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன சொன்னோம், அதிகமான நன்மைகளை அதுவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான இறையிலத்தில் வந்து தொழுவதற்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதா இருக்கணும். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிச்சாங்க. ஒரு நேரத்தில் அசர் நேரத்தில் பார்க்குறாங்க, பள்ளியில் கூட்டம் குறைவாக இருக்கிறது. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் மக்களிடத்துல உரை நிகழ்த்தினாங்க. எனது மனம் நாடுகிறது, யாரெல்லாம் பள்ளிக்கு வராம வீடுகளில் தங்களுடைய தொழுகையை அமைத்துக் கொள்கிறாரோ அல்லது வீடுகளில் இருந்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்களை விறகு கட்டை கொண்டு வந்து அது கொளுத்தப்பட்டு அவருடைய இல்லங்களை கொளுத்திட என் மனம் நாடுகிறது அப்படின்னா. எந்த அளவுக்கு கோபப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த மொழியை மொழிந்திருக்கிறார்கள் என்றால் நாம் என்ன செய்யணும், வீடுகளை தொழணும். எந்த தொழுகையை தொழ வேண்டும் என்றால் உபரியான சுன்னத்தான தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டில் தொழக்கூடியவர்களாக இருப்பாங்க. கடமையான தொழுகைகளை இறை இல்லத்தில் அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் வந்துதான் தொழுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். நாம் இறை இல்லத்தோடு நம்முடைய மனதை நம்முடைய உள்ளத்தை வைத்துக் கொண்டோம் என்றால் அரிசின் நிழல் கிடைக்கும், சோனம் கிடைக்கும், சொர்க்கத்தில் நமக்காக வீடு தயாரிக்கப்படும். நாம் 8 வாசல்களிலே எந்த வாசல் வழியிலே நுழைய விரும்பினோம் என்றாலும் அதில் நுழைந்து கொள்ளலாம். இப்படி ஏராளமான நன்மைகளை சோனத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மஸ்ஜிதுகளோடு தொடர்பில் இருந்தால் கட்டாயம் நிச்சயமாக அது நமக்கு கிடைக்கும். நாம் இந்த இறை இல்லத்தில் எப்படி ரமலான் காலங்களில் தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்கின்றோமோ, ரமலான் அல்லாத காலங்களிலும் இந்த மஸ்ஜிதுகளோடு நம்முடைய உள்ளத்தை தொடர்பில் வைத்திருந்தோம் என்றால் இந்த உலக ஆசை பாசங்களை விட்டு துண்டிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய நினைவோடே நாம் வாழ்வோம், சோனத்தை அடைவோம் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.